மக்களை வாழ்ந்த வாழும் கடவுள் எங்கள் பாசமிகு தலைவர் மாண்பு புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களை வணங்கி இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நேற்று வந்து பாலிமர் நியூஸ்க்கு எங்க தேசிய முற்போக்கு திராவிட கழக தொண்டர் ஒருத்தர் வந்து ஃபோன் பண்ணி இது மாதிரி ஏன் எங்க தேமுதிகவை பற்றிய பொய்யான ஒரு செய்தியெல்லாம் வெளியிடுறீங்க, இது உங்களுக்கு நல்லா இருக்கா, இது ஏன் இப்படி பண்ணிட்டே இருக்கீங்க, குறிப்பா எங்க தேமுதிகவையும் எங்க அண்ணியார் சார்ந்து எல்லா பொய்யான செய்தியும் பரப்பிட்டு இருக்கீங்களே அப்படின்ட்டு ஒரு நண்பர் ஒருத்தர் கேட்டிருந்திருக்காரு. அதையும் வந்து நான் வந்து பதிவிட்டிருக்கேன் என் யூடியூப் சேனல்ல. அதுல வந்து ஒரு நண்பர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாரு, பாலிமர் நியூஸ் தைரியமாக உண்மையை சொல்லுங்கள், எந்த கட்சிக்காரனாக இருந்தாலும் என்ன எவனுக்கும் பயப்பட வேண்டியதில்லை, இதே மாதிரி மிரட்டல் எல்லாம் நிறைய வரும், கவலைப்படாதீங்க அப்படின்னு அந்த நண்பர் சொல்லியிருந்தாரு. ரவீந்திரன் நினைக்கிறேன். நாங்களும் அஜித்தா தலைவர் சொல்றோம், தைரியமா சொல்லிட்டோம், உண்மை சொல்லிட்டோம், சரியா? தேமுதிகவை பற்றி போலியான செய்திகளையும் அவதூறுகளையும் பரப்புவதே இந்த பாலிமர் நியூஸோட ஒரு நோக்கமா செயல்பட்டு இருக்காங்க. அது இன்னைக்கு நேரத்துல ஆரம்ப காலகட்டத்தில இருந்து இந்த பாலிமர் செய்தியில இதுவே தான் வந்துட்டு இருக்கு. குறிப்பா எங்க கேப்டனுடைய ஒவ்வொரு விஷயங்களையும் நல்ல விஷயங்களையெல்லாம் இவங்க சும்மா லைக் that தட்டி விட்டு போயிட்டே இருக்காங்க. ஏதோ ஒரு சில விஷயங்களை அதை மிகைப்படுத்தி அங்க ஒண்ணு நடக்கும், இவங்க ஒண்ணு வந்து ஒரு எப்படி சொல்றது, இப்போ ஒரு செய்தி வந்து ஊடகத்துல வருதுன்னா உங்களை மாதிரி அறிவாளிகளை பார்த்து கைத்தட்டிடுறீங்களே, அது பொய்யா உண்மையா என்ன ஏதுன்னு தெரியாம ஏ சூப்பர் தேமுதிகவை இவன் அசிங்கப்படுத்தி விட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் கைத்தட்டல் கொடுத்துறீங்களே, அதுல அவங்களுக்கு ஊக்கமாயிடுது போல, ஓ சரி நம்ம போற செய்தியும் பார்த்து ரசிக்கிறதுக்கு ஒரு 4 பேர் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. நடக்கிறது ஒண்ணு, இவங்கெல்லாம் இங்க ஆள் வச்சு ஸ்கிரிப்ட் எல்லாம் ரெடி பண்ணிடுறாங்க போல, அது சரியா அந்த மாதிரி போட்டிருக்காங்க. அது இன்னைக்கு நேரத்துல எங்க தலைவர் கட்சி ஆரம்பிச்சது முதல்லயே மக்களுக்கு அவர் எவ்வளவோ நல்ல விஷயங்களை பண்ணணும்னு நினைச்சு பண்ணியிருந்திருக்காரு. அந்த நல்ல விஷயங்களை எல்லாம் இவங்க தவிர்த்துட்டு உண்மைக்கு புறம்பான செய்திகளையே தேமுதிகவை பற்றியும் கேப்டன் பற்றியும் எங்கள் அண்ணியார் பற்றியும் பரப்புவதே இந்த பாலிமர் செய்தியுடைய நோக்கமாக வைத்துக் கொண்டிருக்காங்க. மக்களுக்கு அவர் செஞ்ச பல நல்ல விஷயங்களை அப்படியே இந்த போலியான பொய்யான செய்திகளை கொண்டு வந்து நிரப்பி அந்த நல்ல விஷயங்களை எல்லாம் அப்படியே மறைச்சு, இதே பாலிமர் செய்தி தான் அப்படியே மறைச்சு எப்படி சொல்றது, எடுத்துக்காட்டுக்கு சொல்லணும்னா சட்டசபையில வந்து தேமுதிக தலைவர் விஜயகாந்த் எதற்கு நாக்கை ஆளுங்கட்சியை பார்த்து நாக்கை குறிப்பிட்டார். அன்னைக்கு நடந்தது என்ன, சட்டசபையில ஜெயலலிதா அம்மா அவங்க பஸ் கட்டணம், பால் கட்டணம், மின்சார கட்டணம் உயர்த்துறாங்க. இது வந்து மக்களுக்கு பாதிப்பாகும், நம்மளை நம்பி ஓட்டு போட்ட மக்கள் வந்து ஏமாற்றம் அடைவாங்க, நம்ம எப்படி மறுபடியும் மக்களை போய் சந்திச்சு வாக்கு கேட்கறது அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சி தலைவராக இருந்த எங்கள் கேப்டன் வந்து அம்மாவை எடுத்து கேள்வி கேட்கிறாரு. அப்போ ஆப்போசிட் இருந்த ஒரு மினிஸ்டர் ஏதோ வார்த்தை விட்டுட்டாரு, அதுலான ஒரு சண்டை. இதை வந்து எங்க கேப்டன் மேல மட்டுமே தப்பா, அதாவது சட்டசபையில நாக்க துருக்கி சண்டை போறாரு அப்படின்னு சொல்லிட்டு அதையே திரும்ப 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 போட்டு அவர் பாருங்களேன், பால் கட்டணம், பேருந்து கட்டணம், மின்சார கட்டணம், இந்த மூணுமே பொதுமக்கள் கூட மிகப்பெரிய பாதிப்பு. அது தினசரி தேவை. இன்னைக்கு நைட்டு வந்து 2 ரூபா இருக்கிற டிக்கெட் நாளைக்கு நைட் நாளைக்கு காலையில 4 ரூபாயே மாறுது. பால் இன்னைக்கு ஒரு லிட்டர் 20 ரூபா இருக்குது, நாளைக்கு 40 ரூபாயே மாறுது. இது எவ்வளவு பெரிய பாதிப்பு, மக்கள் எப்படி இது பண்ணுவாங்க? அது ஒரு கேள்வியை கேட்டதுல ஆன சண்டை, சரியா? அதுலயும் அந்த ஆப்போசிட்டா இருந்தாங்க ஏதோ வார்த்தை அதெல்லாம் போடலாமே, இந்த மினிஸ்டர் பார்த்து இப்படி கெட்ட வார்த்தை பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இதையே திரும்ப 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 சட்டசபையில் நாக்கை துருக்கினார். அதையே போட்டு போட்டு அவர் மக்களுக்காக ஒரு கேள்வி கேட்டதையும் மக்கள் பிரச்சனையை பேசுறதையும் அப்படியே மறக்கடிச்சிட்டாங்க. இது போக மேகதாது அணை அதை வந்து கட்டுறதுக்கு ஆளுங்கட்சியா இருந்த கலைஞரும் சரி அம்மாவும் சரி யாருமே ஒரு எப்படி சொல்றது, அது வெறும் அறிக்கையாகவும் இல்ல கடிதங்களாகவும் மட்டுமே இருந்ததை எங்க தலைவர் வந்து எதிர்கட்சி தலைவராக இருந்தப்போ அனைத்து கட்சிகளையும் தமிழ்நாட்டில இருந்த திமுக முதற்கொண்டுமே அனைத்து கட்சிகளையும் கூட்டு போய் பிரதமரிடம் இது ஒரு கோரிக்கையா வச்சாங்க. அன்னைக்கு பொன்னார் ஒருத்தர் உட்கார்ந்துருக்காரு, எம்பி திருச்சி சிவா உட்கார்ந்துருக்காரு, இத்தனை பேர் திமுக பாஜக எல்லா கட்சி சார்ந்தவங்களும் போயிருந்திருக்காங்க. போய் கேப்டன் தலைமையில இது மாதிரி எங்களுக்கு மேகதாது அணை கட்டுறதுக்கான அனுமதியை நீங்க கொடுக்கணும் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக சார்பாக எதிர்கட்சி தலைவராக இருக்கிற எங்க கேப்டன் வந்து மத்திய அரசிடம் கோரிக்கை வச்சிருக்காரு. இதையே மறைச்சிட்டு செய்தியாளரை தாக்க முயன்ற தேமுதிக விஜயகாந்த் அது மட்டுமே திரும்ப திரும்ப செய்தியாளரை தாக்க வந்துட்டாரு, தூக்கி அடிச்சிருவோம் பாத்துக்கோ அப்படின்னு. அதுக்கு மேல அந்த செய்தியாளர் என்ன நக்கலா கேள்வி கேட்டாரு அதை போடலையே, செய்தியாளர் என்ன பேசியிருப்பாங்கன்ட்டு அதை போடலையே. அப்போ நீங்க ஒரு நல்ல விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு, அந்த நல்ல விஷயங்களை விட்டுட்டு இந்த இது மட்டுமே திரும்ப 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 போட்டு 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 எங்க கட்சியே ஒண்ணு இல்லைன்னு ஆக்கிட்டீங்க. 2016 அப்போ மகளிர் அணி மாநாட்டுல எங்க தலைவர் வராரு, தடுமாறிடுச்சு. அவருடைய வயசு அன்னைக்கு 65க்கு மேல. இன்னைக்கு எத்தனையோ பேர் இருக்கிற அரசியல் தலைவர்கள் எத்தனையோ 60 வயசு தாண்டவங்க எல்லாருமே கொஞ்சம் நடக்க முடியாம கொஞ்சம் தடுமாறுறவங்களா இருக்காங்க. ஏன் நீங்க இன்னைக்கு எழுதுங்களே சிஎம் குடிச்சு போட்டு வராருன்ட்டு, அது முடியாதுல்ல. அப்ப தேமுதிக தலைவரை மட்டும் நீங்க டார்கெட் பண்ணி டார்கெட் பண்ணி எல்லாம் இது பண்றீங்க.
இது கொரோனா பீரியட்ல, கொரோனால வந்து நமக்கு சிகிச்சை பார்த்த மருத்துவர்கள், நம்மனால கொரோனா தொற்று அந்த மருத்துவர்களுக்கு வந்துருச்சு. அவரை பொழைக்க வைக்க முடியல, இறந்துட்டாரு. அவரை ஒரு இடத்துல கொண்டு போய் புதைக்க போறாங்க. நமது மக்கள், நமது மக்களுக்கு மருத்துவம் பார்த்த மருத்துவர் இறந்துட்டாரு. அவரை புதைக்க போறாங்க. இங்கெல்லாம் நீங்க வந்து புதைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பொதுமக்கள் தடுத்து நிறுத்தி அனுப்பி விட்டாங்க. அதை பார்த்து எங்க கேப்டன், மருத்துவர்களுக்கே புதைக்க இடம் இல்லையா? கொரோனா யாருக்கு வந்திருந்தாலும் சரி, எனது கல்லூரியில சிகிச்சை பெற்றுக் கொள்ளுங்க, என் இடத்துல புதைச்சுக்கோங்கன்னு சொன்னார். இது எந்த சேனல்லையும் போடலையே. இது எந்த சேனல்லையும் போடலையே. இன்னைக்கு கிட்டத்தட்ட 2.25 வருஷம் ஆச்சு. இந்த 2.25 வருஷம் டெய்லியும் அன்னதானம் நடந்துட்டு இருக்குது. ஏன் உங்க சேனல் போய் நீங்க லைவ் பண்ணுங்களேன் டெய்லியும். அன்னைக்கு கரூர்ல தளபதி விஜய் வராரு. பாலிமர் நியூஸ் காலையில் 7 மணிலேருந்து லைவ் ஓடுது, நைட் 7 மணி மட்டும். அதுக்கப்புறமும் லைவ் ஓடிச்சு, ஆனா அது வேற வேற சம்மந்தப்பட்ட லைவ் ஆயிடுச்சு. இந்த காலையில 7 மணில இருந்து அதுல வந்து பேசுறவரு, இதோ வந்து விட்டார் தளபதி, இதோ வந்து விட்டார் தலைவர். அது நீங்க நியூஸ் சேனலா இல்ல அது தவெக கட்சியோட சேனலா? அப்போ ஒரு கட்சி நீங்க எப்படி இது பண்றீங்க? நீங்க புகழ்ந்து பேசுங்க, அது உங்களோட விருப்பம். ஆனா அதுக்காக தாழ்ந்து பேசணும்னு எங்க கட்சி தாழ்ந்து பேசுறதுக்கு என்ன இருக்கு? இதைத்தான் எங்க கட்சிக்காரங்க கேட்டாங்க. அவர் வந்து எவ்வளவு தெளிவா, எவ்வளவு பொறுமையா, எவ்வளவு அமைதியா, ஒரு ஆபாசம் இல்லாம எந்த மாதிரி பேசணுமோ அந்த மாதிரி பேசியிருக்காரு. இதுல எங்க மிரட்டல்? நீங்க கேட்ட கேள்வியே தப்பா இருக்கு. நீங்களும் பாலிமர் செய்தி மாதிரி நடக்கிறது ஒண்ணும் கேட்கறது ஒண்ணா இருந்திருக்கு. அவர் தெளிவா கேட்டிருக்காரு, ஏன் எங்க மேல அவதூறு பரப்புறீங்கன்ட்டு. நீங்க ஏதோ மிரட்டுறீங்கன்னு கேக்குறீங்க. இந்த பாலிமர் செய்தியும் அதே மாதிரிதான், நடக்கிறது ஒண்ணும் இவங்க சொல்றது ஒண்ணா இருக்கு. குறிப்பா தேமுதிகவை பற்றி மட்டுமே இது பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட சேனலோட ஸ்பெஷாலிட்டி பார்ப்பதற்கு அப்படிங்கிற ஒரு வாய்ஸ் தான். இதுக்காக சேனல் ஓடுன்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு இந்த தேமுதிகவை பற்றி அவதூறு பரப்பும் இந்த ஊடகங்களுக்கு தயவு செஞ்சு நமது கட்சி சார்பில் ஏதாவது நடவடிக்கை எடுங்க. அந்த ஒரு சாமியார் அம்மா இருந்தது, அந்த சாமியார் அம்மா பத்தி அவதூறு பரப்புற இதே பாலிமர் செய்தி நியூஸ் மேல அந்த அம்மா கேஸ் போட போறாங்க. அந்த அம்மா வந்து அவ்வளோ ஒரு ஸ்ட்ராங்கா நின்று அந்த அம்மா கூட நம்ம கேப்டன் செலவு வச்சிருக்காரு அவங்க கோயில்ல. அந்த அம்மாவுக்கு இருக்கிற தைரியம் நமக்கு இல்லைங்கும்போது எனக்கு தெரியல. ஆனா இருந்தாலும் நம்ம கட்சிக்காரங்க நல்லா கேட்டிருந்தாரு, அது பாராட்டுக்குரிய விஷயம். நம்மளால முடியலையேங்கிற ஒரு ஆதங்கம் எனக்கு இருக்கு. நன்றி, வணக்கம். நான் என்றும் கேப்டன் தொண்டர்.